பெண் வரமா சாபமா? சாபம் ஒரு காலத்தில் இருந்தது. எப்படி என்றால் பெண் சிசு கொலை. ஆனால் இன்று வரமாக மாறியது. அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க உரிமைகளை, பெண்ணின் உரிமையை நாம் தான் கையில் எடுத்துக்கொள்ளணும். கல்குவாரி கொள்ளை இதெல்லாம் எங்க நடக்குது? அரசியல்வாதி கையில மட்டும்தான் நடக்குது. ஏன் கேட்டால் அரசியல்வாதியை கேட்பதற்கு யாரும் இல்லை, அதிகாரிகளை கேட்பதற்கு யாரும் இல்லை, காவல்துறையை கேட்பதற்கும் யாரும் இல்லை. இதையும் தாண்டி எனக்கு நிறைய கொலை மிரட்டல் வரலாம், எல்லாம் சந்திக்க நான் ரெடி. உயிர் பெரிய விஷயம் இல்லை, என்னால சமூகத்துக்கு என்ன செய்ய முடியும்? எல்லோருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ந்திருக்கும் சாமானிய மக்கள் நல கட்சியின் சார்பாக சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினம் எதற்காக கொண்டாடுறோம்? இந்த மகளிர் தினத்தை அன்று நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறோமா? கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த மகளிர் தினம் யாருக்கு போய் சேர வேண்டும் என்றால், இடுப்பில் குழந்தையும் தலையில் சுமையும் வைத்து கொண்டு இருக்கிறார்கள் பார்த்தீர்களா? அவருக்குரியதுதான் இது மகளிர் தினம். பெண்கள் எவ்வளோ இந்த சமுதாயத்தில் கஷ்டப்படுகிறார்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள், ஒவ்வொரு நிமிடமும் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கையில், வாழ்க்கையிலும் சரி சமுதாயத்திலும் சரி. கற்பு சூறையாகப்படுகிறது. பெண்கள் அல்ல, குழந்தைகள் அல்ல. பெண் வரமா சாபமா? சாபம் ஒரு காலத்தில் இருந்தது. எப்படி என்றால் பெண் சிசு கொலை. ஆனால் இன்று வரமாக மாறியது. எப்படி என்றால் புரட்சி போராட்டம். அமெரிக்கன் நியூயார்க்கில் பெண்கள் எல்லாம் பதினையாயிரம் பெண்கள் சேர்ந்து ஒரு பேரணி போராட்டம் வைக்கிறார்கள். அதிட வெற்றி தான் இன்று மகளிர் தினமாக நம்ம கொண்டாடுறோம். இப்ப என்னை பத்தி சொல்லணும்னால், angusam சமூக நல அறக்கட்டளை என் ஆளுமை திறனை இங்க மட்டும் தெரிய வேண்டாம், வெளியும் தெரியணும், திரைக்கு வெளியும் தெரியணும்னு சொல்லி மதித்து என்னை அழைத்ததுக்கு முதல் எங்க தோழருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்த அனைத்து அவர்களுக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் சமூகத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையை நம்ம எதனால சரி பண்ண முடியும்? பெண்களாக நம்ம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தால் ஆவாது. இப்போ தோழர்கள்லாம் சொன்னாங்க, அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க உரிமைகளை, பெண்ணின் உரிமையை நாம் தான் கையில் எடுத்துக்கொள்ளணும். யாரிடத்திலிருந்தும் நம் வாங்க முடியாது. பெரியாரின் சாயல்கள் தான் நம் பெண்கள். இல்லை என்றால், பெரியார் இல்லை என்றால் இந்த இடத்தில் நிற்க முடியாது. பதினெட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம் எல்லாருமே பெண்கள் சொன்னா என்ன தெரியும்? சமைக்கிறதுக்கு மட்டும்தான். அதையும் தாண்டி பெண்கள் நிறைய துறைகள் கால் வைத்திருக்கிறார்கள், அலுவலகத்திலும் சரி, தொழிற்சாலைகளிலும் சரி. இருந்தாலும் அதையும் தாண்டி நம்மளுக்கு சம உரிமை கிடைத்ததா? இல்லை. ஒவ்வொரு நிமிஷம் போராடி கொண்டுதான் இருக்கிறோம் பல விதத்திலையும். அப்படிப்பட்டு நான் இன்று அரசியல் இருக்கிறேன். அப்ப ஒரு அரசியல்ல ஒரு பெண் வந்தால் என்ன பிரச்சனை நடக்கும், எப்படியெல்லாம் பேசுவார்கள், என்னென்ன சொல்லுவார்கள், பழைய விஷயம் தாண்டி தான் நான் ஒரு அரசியல்ல இருக்கிறேன். இதையும் தாண்டி எனக்கு நிறைய கொலை மிரட்டல் வரலாம், எல்லாம் சந்திக்க நான் ரெடி. உயிர் பெரிய விஷயம் இல்லை, என்னால சமூகத்துக்கு என்ன செய்ய முடியும், அதுதான் என் கேள்வி. உயிருக்கு அச்சப்பட்டால் இந்த சமூகத்தில் நம்ம வாழ முடியாது. இந்த கனிம வள கொள்ளை, கல்குவாரி கொள்ளை, இதெல்லாம் எங்க நடக்குது? அரசியல்வாதி கையில மட்டும்தான் நடக்குது. ஏன் கேட்டால் அரசியல்வாதியை கேர் கேட்பதற்கு யாரும் இல்லை, அதிகாரிகளை கேட்பதற்கு யாரும் இல்லை, காவல்துறையை கேட்பதற்கும் யாரும் இல்லை. இதுதான். அதையும் தாண்டி தான் நாங்க இதுக்கெல்லாம் அச்சப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம். சமூகத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியும் அந்த நோக்கத்தோடு நான் ஒரு சமூக ஆர்வலராகவும், அதே நேரத்தில் எங்கெங்க சட்டத்துக்கு எதிராக நடக்கும் அந்த இடத்தில் நான் குரல் கொடுப்பேன். நான் வந்து கேரளால பொ பிறந்து வளர்ந்தது. எனக்கு ஒரு ஒரு ஆசை, பெரிய ஆசைன்னு சொல்லலாம். ஏன் கேட்டா, ஏன் கேரளா மாதிரியே நான் இருக்கிற ஊரு இந்த தமிழ்நாடு தான் என் ஊரு. இந்த தமிழ்நாடு கேரளா போலயே பசுமையா இருக்கணும், இயற்கை சார்ந்து இருக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும். என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலுமே அந்த டெக்னாலஜி கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணலாம், கம்ப்யூட்டர்ல எவ்வளோ பணம் வேண்டாம் இல்லைங்க, பணத்தை எடுத்து சாப்பிட முடியாது, காயின் எடுத்து தண்ணி குடிக்க முடியாது. இயற்கை இருந்தாலும் மட்டும்தான் நம்மளோட ஆயுள் காலம் உயரும். இயற்கையோட வாழ்ந்தா தான் நம்மளுக்கு அந்த ஒரு கருணை சொல்ற ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் கிடைக்கும். செடி மரங்களுக்கு உயிர் இருக்கா இல்லையா? உயிர் இருக்கு. எப்படி என்றால் அந்த ஒரு செடியினம் இன்று பார்த்தால் பட்டு போயிருக்கு, அதோட போய் நீங்க ஒரு சின்னதா ஒரு விஷயம் பேசி பாருங்களேன். என்னப்பா இப்படி இருக்கிறியே, நீ அழகா பூத்திருந்தா எவ்வளவு அழகா இருப்ப. நாளைக்கே போய் பாருங்க, அது துளுத்து இருக்கும். அப்போ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இயற்கையோட தான் இருக்கிறோம். அப்போ இயற்கையை அழிப்பதற்கு யாரு எதிர்த்தாலுமே நம்ம குரல் கொடுக்க வேண்டும். இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையோட வாழுவோம், விவசாயத்துக்கு குரல் கொடுப்போம், மண்ணை காப்போம், மனிதனை காப்போம். நன்றி, வணக்கம்.